பல்லவனும் கோமலும் பேசிகிட்டு இருக்காங்க. நிலா அப்போ ஆஃபீஸ்லேருந்து வராங்க. கோமல் நிலாவுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்துட்டு, இருமா பஜ்ஜி செஞ்சுருக்கேன் அப்படின்னு பஜ்ஜியை கொண்டு வந்து சாப்பிட கொடுக்குறாங்க. பல்லவனும் நிலாவும் பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க. நிலா உட்காந்து தன்னோட ஃப்ரெண்டு சொன்ன டிசைனிங்க்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கோமலும் பல்லவனும் எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வந்து ஹாலில் வைக்கிறாங்க. கோமல் வெளியே வேஷம் போட்டுக்கிட்டே உள்ளே திட்டிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. சேரன் குழம்பெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நான் வீட்டு வேலை சமையல் வேலைக்கு தானே போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோமல். கோமல், நீங்கள் ரெண்டு பேரும் புதுசாக கல்யாணம் ஆனவங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சோழனையும் நிலாவையும் பார்த்து சொல்கிறாங்க. கோமல் சொன்னதை கேட்டதும் சோழனுக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. நிலா முறைக்கிறாங்க. பசங்க எல்லாரும் தூங்குறாங்க. நிலா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கோமல் கொல்லைப்பக்கம் போய் ஃபோனில் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நிலாவுக்கு கோமல் பேசுறது தெளிவாக கேட்கலைனாலும் ஏதோ பணம் பணம்னு பேசுறது கேட்குது. கோமல் வீட்டுக்காரரு பணத்தை சீக்கிரம் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. நிலா ரூமை விட்டு வெளியே வர கோமலும் வீட்டுக்குள்ளே வராங்க. நிலா கோமலை பார்த்து, யார்கிட்டயோ ஃபோனில் பேசுனீங்களா, பணம் பணம்னு காதில் விழுந்ததே அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நான் வேலை செஞ்சிட்டு இருந்த வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு யார் இருக்காங்க அப்படின்னு மலுப்பலாக சொல்லிட்டு போய் படுத்துக்கிறாங்க. ஆனால் நிலாவுக்கு சந்தேகமாகவே இருக்குது. நடேசன் வீட்டை விட்டு போனவர் வீடு திரும்பலை. காலையில் நிலா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு துண்டை கொண்டு வந்து வெளியே வாசலில் போட வராங்க. வாசலில் கோமல் ஃபோனை எடுத்து ஏதோ ஃபோன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நிலா வந்ததை கோமல் கவனிக்கல. நிலா கோமல் பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் சுதாரிச்சுக்கிட்டு நிலாவை பார்த்து சிரிக்கிறாங்க. நிலா கோமலை பார்த்து நல்லா தூங்குனீங்களான்னு கேட்குறாங்க. நல்லா தூங்கணுமா, பழக்க நடந்தானே அப்படின்னு சொல்கிறாங்க கோமல். நிலா கோமல்கிட்ட, உங்கள் சொந்த ஊர் எது, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், உங்களுடைய அம்மா அப்பா எங்கே இருக்காங்க, அங்கிளை கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் இந்த வீட்டில் இருந்தீங்க, உங்கள் சொந்தக்காரங்க யாராவது சென்னையில் இருக்காங்களான்னு சரமாரியாக கேள்வி கேட்குறாங்க நிலா. கோமல் எல்லாத்தையும் சமாளித்து பதில் சொல்கிறாங்க. சோழன் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்துட்டே நிற்கிறாரு. சோழன், மாமியாரும் மருமகளும் என்ன இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட கேட்குறாரு. நிலா முறைச்சி பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. கோமல் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. என்ன பண்ண போகிறாங்க?